அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வயிறு உப்புசமாவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வயிறு உப்புசமாவதற்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. நாம் அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Causes of stomach acid. இந்த உப்புசம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால வந்து சரியான வேலை செய்ய முடியாது, நல்லா தூக்கம் வராது, யார்கிட்டையும் நல்லா பேசவும் முடியாது. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் உருவாகும். பார்த்திங்கன்னா வாந்தி மற்றும் குமுடல் ஏற்படும், சிறுநீர் அல்லது மலத்தின் ரத்தம், தோல் தடிப்புகள், காய்ச்சல், எதிர்பாராத எடை இழப்பு, வயிற்றுப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து வயிறு உப்புசமாவதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொதுவாகவே இந்த வயிறு உப்புசமாவதற்கு இதெல்லாம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணங்கள், அதாவது இதெல்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் அந்த உப்பசமாகறதுனால இதெல்லாம் ஏற்படுது. பட் எதனால் உப்பசமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது தொற்று நோயால் உடல் பாதிக்கும் போது வீக்கத்தின் அளவு அதிகரித்து சிறுநீர், வயிறு மற்றும் இடுப்பு உறுப்புகளை சுற்றி வெள்ளை இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இந்த நிலை தடிப்புகள், சிவத்தல், வலி மற்றும் காய்ச்சலின் அறிகுறிகளை காட்டலாம் சொல்கிறாங்க. அதாவது இந்த வயிறு உப்பசம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியாது, அவங்களால நல்லா தூக்கம் வராது, யாருக்கிட்டையும் நல்லா வந்து பேச முடியாது. அவங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லாக ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, அவங்களால அந்த டைம் அவங்களுக்கு அதை பற்றி அதை தவிர வேறு எந்த ஒரு எண்ணமும் வராது. முடிஞ்ச அளவுக்கு இது எப்படியாவது சீக்கிரமாக ஜீரணமாகணும், சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படின்னு நினச்சி நிறைய நிறைய வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, லெமன் ஜூஸ் குடிக்கலாம், இல்லை 7 அப் ஸ்ப்ரைட் போன்ற குளிர்பானங்கள் குடிப்பாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, உடலில் நீரிழப்பு ஏற்பட்டால், அதாவது அது எலக்ட்ரோலைட் சமநிலையின்மையை ஏற்படுத்துகிறது. மீள்வதற்கும் மீண்டும் நீரிழப்பு ஏற்படுவதை தட்டுப்படுவதற்கும் உடல் அதிகப்படியான நீரை தேக்கி வைக்க தொடங்குகிறது. இந்த நேரத்தில் சிலருக்கு மலச்சிக்கல் ஏற்படும். இப்போது உங்கள் உட்கொள்ளலை அதிகரிக்க முயற்சிக்கும் போது உங்கள் நடுப்பகுதியில் நீங்கள் முற்றிலும் பருமனாக தொடங்குகிறீர்கள். அதாவது நீரிழப்பு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீரிழப்பு பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நீரிழப்பு பிரச்சனை உருவாக்கி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, முக்கியமாக சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு இதுவும் ஒரு பாதிப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். பட் ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பிடித்த உணவாக இருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த வயிறு உப்புசமாவதற்கான காரணங்கள். இந்த உடலில் நீரிழப்பு ஏற்படுவதற்கான காரணங்களும் இதே தான். நான் அதை தான் சொல்ல வரேன். நமக்கு இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா இதனால் அவங்களுக்கு அடுத்ததாக வந்து எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா, பல பெண்கள் தங்கள் மாதாந்திர சுழற்சிக்கு முன் அல்லது அதற்கு பின், அதாவது இந்த மாதவிடாய் காலத்தில் வீக்கத்தை அனுபவிக்கிறார்கள். மாதவிடாய் சுழற்சியின் ஆரம்ப கட்டத்தில் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிக்கிறது. ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிக்கிறது. கருப்பை புறணி தடினமாகிறது. சரிங்களா? பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அதற்கு முன் அல்லது அதற்கு பின் இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்க. மாதவிடாய் சுழற்சியின் ஆரம்ப கட்டத்தில் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிக்கிறது, கருப்பை புறணி தடினமாகிறது. சரிங்களா? அதாவது பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். அதனாலேயும் வந்து இந்த வயிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, பெண்மணிக்கு மாதவிடாய் ஏற்பட்டவுடன் அதிக பயமான திரவம், இரத்தம் மற்றும் திசுக்கள் வெளியேற்றப்பட்டு வீக்கம் மெதுவாக மறைந்துவிடும். அதாவது அது எப்பயும் போல் மாதவிடாய் வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு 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 வாரம் கழித்து அப்படியே அந்த பெயின் இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் பிரச்சனைக்கும் இதுவும் காரணம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, பல சமயங்களில் உணவு ஒவ்வாமையும் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. பால் மற்றும் பால் பொருட்கள், கொடிமுந்திரி, பீன்ஸ் மற்றும் பருப்பு, உருளைக்கிழங்கு மற்றும் பாஸ்தா போன்ற மாவுச்சத்து நிறைந்த உணவுகள் போன்ற பொருட்கள் உடலில் அதிகப்படியான வாயுவை ஏற்படுத்துவதாக அறியப்படுகிறது. சரிங்களா? அந்த வாயு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயாவது போனோம், ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு இந்த மாதிரி போனோம் அப்படின்னா சாப்பிடுங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த குழம்பு அப்படின்னா ஐயோ அவருக்கெல்லாம் முடியாது, இல்லை அவளுக்கு முடியாது, அவளுக்கு ஆகாது, குழந்தைக்கு ஆகாது, வாயு பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அதுதான் இந்த பிரச்சனை. ஸோ நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளும் கூட இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. அதற்கு இதுவும் ஒரு காரணம். நாம் எடுத்துக்கிற உணவு வந்து சரியான உணவாக இருக்கணும். சரியான சமயத்தில் சரியான உணவு சரியான அளவில் சாப்பிடணும். நமக்கு பிடித்த உணவாக இருந்தாலும் சரி, பிடிக்காத உணவாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, சாப்பிடும்போது அவசரமாக சாப்பிடுகிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா சுவிங்கம் மெல்லுவது, மிட்டாய் சப்புவது போன்ற நேரங்களில் நம்மையும் அறியாமல் காற்றையும் சேர்த்து விழுங்குதல். நம்ம அந்த மவுத்து வாய் வந்து திறந்து திறந்து மெல்லுறோம் இல்லையா, இப்போ சுவிங்கமாக இருக்கட்டும், இல்லை நம்ம அவசரமாக சாப்பிடும்போதும் சரி, அதே மாதிரி மிட்டாய் சப்புவது போன்ற நம்ம வாய் வந்து அடிக்கடி திறந்து சாப்பிடும்போது நமக்கு அந்த காற்றும் உள்ளே போகிறதுனால அதுவும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சிறுகுடல் பகுதியில் அளவுக்கு அதிகமாக தீங்கு விளைவிக்கும். சரிங்களா? சிறுகுடல் பகுதியில் அளவுக்கு அதிகமாக தீங்கு வைக்கும். ஒரு வேளை உண்டதும் அடுத்த வேளை உணவு உண்ண அதிக இடைவெளி எடுத்துக்கொள்ளுதல், போதுமான அளவு தண்ணீர் குடிக்காதது, மலம் மற்றும் சிறுநீரை அடக்குதல், இதுவும் வந்து இந்த வயிறு உப்பசமாவதற்கான காரணங்கள்னு சொல்கிறாங்க. நாம் வந்து ஒரு வேளை காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் 8 மணிக்கு சாப்பிட்டு மதியம் வந்து 1 மணிக்கு எடுத்துக்காமல் ஒரு 3-4 மணிக்கு எடுத்துக்கிறது, லேட்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கேஸ் நிரப்பப்பட்ட குளிர்பானங்கள் அருந்துவது, எண்ணெயில் பொரித்த இறைச்சி, பாக்கெட்டுகளில் அடைத்த மசாலா அதிகமுள்ள உணவுகள், அதிக கொழுப்பு மசாலா உணவுகள் போன்றவை எல்லாம் வந்து சாப்பிட்றதுனால வயிறு உப்புசமாவதற்கான காரணம் இருக்குது. சரிங்களா? நம்ம மோஸ்ட்லி கேஸ் நிரப்பப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ் தான் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதே சமயம் வந்து பொரித்த இறைச்சி, பாக்கெட்டுகளில் அடைத்து வைத்த மசாலா உணவுகள் போன்ற எவையும் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருக்கணும். பட் இதுவும் வந்து வயிறு உப்புசமாவதற்கான காரணங்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அளவாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக வந்து தண்ணீர் குடிக்கணும். இந்த மாதிரி சில டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நான் அடுத்த வந்து வயிறு உப்புசமாவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அடுத்தது வயிறு உப்புசமாகிறதை தடுப்பதற்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.